பதினைந்தாயிரம் கோடி விவாகரத்து, உலகின் நான்காவது மிகப்பெரிய செலவான பிரிவாக ஜோஹோ நிறுவனர் ஸ்ரீதர் வேம்புவின் வழக்கு. உலகளவில் மிகவும் அதிக செலவு கொண்ட விவாகரத்துகள் பட்டியலில் இந்தியாவிலிருந்து ஒரு பெயர் தற்போது இடம் பிடித்துள்ளது. ஜோஹோ நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியான ஸ்ரீதர் வேம்பு தனது விவாகரத்து வழக்கில் ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலர், அதாவது சுமார் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள பாண்டு தொகையை அமெரிக்காவின் கலிபோர்னியா நீதிமன்றத்தில் வைப்பு செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளார். இந்த உத்தரவு கடந்த ஆண்டு வழங்கப்பட்டிருந்தாலும் விவரங்கள் சமீபத்தில் வெளியானதன் மூலம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு இந்திய தொழிலதிபருடன் தொடர்புடைய மிக செலவான விவாகரத்தாகவும் உலகளவில் நான்காவது இடத்திலும் கருதப்படுகிறது. முப்பது ஆண்டு நீண்ட திருமணம் முடிவுக்கு வந்தது. ஸ்ரீதர் வேம்பு பிரமிளா ஸ்ரீனிவாசன் என்பவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு திருமணம் செய்தார். இவர்களுக்கு ஒரு மகன் உள்ளார். கடந்த சில ஆண்டுகளாக இந்தியாவிலிருந்து ஜோஹோ நிறுவனத்தை நடத்தி வரும் வேம்பு தனது எளிய வாழ்க்கை முறை மற்றும் கிராம வளர்ச்சிக்கான ஆதரவு காரணமாக புகழ் பெற்றவர். அதனால் இத்தனை பெரிய தொகை விவாகரத்து வழக்கில் இருப்பது பலரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. வேம்புவின் செல்வ நிலை. ஃபோர்ப்ஸ் தகவலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஸ்ரீதர் வேம்புவின் சொத்து மதிப்பு ஐந்து புள்ளி எட்டு ஐந்து பில்லியன் டாலர், அதாவது சுமார் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாயாகும். இதன் மூலம் அவர் இந்தியாவின் முப்பத்தி ஒன்பதாவது பணக்காரராக உள்ளார். உலகின் மிக செலவான விவாகரத்துகள். பில் கேட்ஸ், மெலிண்டா கேட்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் பில் கேட்ஸ் மற்றும் மெலிண்டா கேட்ஸ் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பிரிந்தனர். மெலிண்டா கேட்ஸுக்கு சுமார் எழுபத்தி மூன்று பில்லியன் டாலர், அதாவது பங்குகள், முதலீடுகள், நிலங்கள் உட்பட கிடைத்ததாக கூறப்படுகிறது. இதுவே உலகின் மிக செலவான விவாகரத்தாகும். ஜெஃப் பெசோஸ், மெக்கன்சி ஸ்காட் இரண்டாயிரத்தி பத்தொன்பது. அமேசான் நிறுவனர் ஜெஃப் பெசோஸ் மற்றும் மெக்கன்சி ஸ்காட் விவாகரத்தில் ஸ்காட் முப்பத்தி எட்டு பில்லியன் டாலர் பெற்றார். தற்போது அவர் உலகின் மிகப்பெரிய தொண்டு செய்பவர்களில் ஒருவர். அலெக் வைல்டன்ஸ்டைன் மற்றும் ஜோசலின் வைல்டன்ஸ்டைன் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு முடிந்த இந்த திருமணத்தில் ஜோசலின் சுமார் மூன்று புள்ளி எட்டு பில்லியன் டாலர் பெற்றார். ஸ்ரீதர் வேம்பு, பிரமிளா ஸ்ரீனிவாசன் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய், ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலர் மதிப்புள்ள இந்த வழக்கு உலகின் நான்காவது மிக செலவான விவாகரத்து என பார்க்கப்படுகிறது. மற்ற பிரபல விவாகரத்துகள். ரூபர்ட் மர்டாக் மற்றும் மரியா டோர் சுமார் ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலர். ஸ்டீவ் வின் மற்றும் இலேன் வின் சுமார் ஒரு பில்லியன் டாலர்.